திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக சுகாதார நிறுவனமானது கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலக அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தொற்றாக எம்பாக்ஸ் வைரஸை அறிவித்திருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அந்த வகையிலே கடந்த 2022ஆம் ஆண்டிலே அதிகப்படியாக ஆப்பிரிக்கா நாடுகளை மட்டுமே பாதித்த இந்த எம்பாக்ஸ் வைரஸ் என்று சொல்லப்படுகிற கொடிய தொற்றானது தற்போது அதிக அளவிலே இந்த 2022 முதல் அது கடத்த 2023ஆம் ஆண்டிற்குரிய காலகட்டங்களிலே சுமார் 110 நாடுகளில் உள்ள 1 லட்சத்திற்கும் அதிகமான பேரை பாதித்திருக்கிறது என்றும் அதனுடைய பாதிப்பு தற்போது அதிகரித்திருப்பதாக உலக நாடுகளில் பல நாடுகளை அது பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கொள்ளை நோயானது எப்படி கொரோனா வைரஸ் காற்றின் மூலமாக பரவலை ஏற்படுத்தினதோ அதே போல ஒரு நோய் தொற்று என்றும் கண்டறியப்பட்டு அதை குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை குறித்த ஒரு செய்தியை நான் உங்களுக்காக வாசித்து இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கொடிய கொள்ளை நோய்கள் தேசத்தில் தேசங்களில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே கொரோனா வைரஸ் நிமித்தமாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் முழுவதும் முடக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போதுதான் ஒரு இயல்பான சூழ்நிலைக்கு வரும் பொழுது தற்போது மீண்டும் இந்த வைரஸ் ஆனது உலக அளவிலே பெரிதளவிலே பாதிப்பை ஏற்படுத்துமோ, மரணங்களை ஏற்படுத்துமோ என்கிற ஒரு கண்ணோட்டத்துடன் தான் உலக சுகாதார நிறுவனம் இதை அறிவித்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நாம் வாசிக்க கேட்கலாம். கொரோனா பெருந்தொற்று உலகையே 2 ஆண்டுகள் முடக்கி போட்டிருந்த சூழ்நிலையில் இப்போதுதான் மெல்ல உலகம் சகஜ நிலைக்கு திரும்பி வந்து கொண்டுள்ளது. அதற்கு அடுத்த வைரஸ் உலகை அச்சுறுத்தக்கூடியதாக மாறியிருக்கிறது. மங்கி பாக்ஸ் என குறிப்பிடப்படும் குரங்கு அம்மை குறித்து வெளியாகும் தகவல்கள் மக்களை கவலை கொள்ள செய்துள்ளது. எப்படி கோவிட்-19 வைரஸ் காற்றின் மூலம் பரவக்கூடிய ஆபத்து இருந்ததோ அதே போல இந்த குரங்கு அம்மை நோயும் காற்றின் மூலம் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவும் ஆபத்து உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் ஏற்படுகிற மரணங்களும் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நோய் தொற்று கிளேட் ஒரு வகை மங்கி பாக்ஸ் காரணமாக ஏற்படுகிறது. இப்போது இந்த நோய் தொற்றால் காங்கோ குடியரசில் 70% நோயாளிகள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இது குறித்து டாக்டர் புரூக் அப்துல்லா ஒரு பதிலை வெளியிட்டார். அதிலே இதன் வீரியம் பற்றி விரிவாக விளக்கியிருக்கிறார். அவர் இந்த வைரஸ் பற்றி எழுதியுள்ள கட்டுரையில் ஆகஸ்ட் 14, 2024 அன்று உலக சுகாதார நிறுவனம் எம்பாக்ஸ் அம்மையை சர்வதேச நாடுகளுக்கு அச்சுறுத்தல் தரும் பொது சுகாதார அவசர நிலையாக பிரகடனம் செய்தது. உலகின் ஒரு பகுதியில் மனிதரிடம் இருந்து மற்றொரு மனிதருக்கு பரவும் கிருமி தொற்று உலகில் மற்ற பகுதிகளுக்கும் பரவி பொது சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தல் விளைவிக்கலாம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. எம்பாக்ஸ் வைரஸ் என்பது 2022 வரை மத்திய ஆப்பிரிக்க தேசமான காங்கோ மற்றும் அதன் அண்டை நாடுகளில் அவ்வப்போது கொள்ளை நோயாக ஏற்பட்டு தானே தணிந்து போகும் பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஆப்பிரிக்க நாட்டில் ஏற்படும் பிரச்சனை என்பதால் வளர்ந்த நாடுகளும் இந்த தொற்றை கண்டு கொள்ளவில்லை. இது குறித்த ஆராய்ச்சிக்காகவோ மருந்துக்காகவோ 2022 வரை பெரிதாக ஆராய்ச்சிகள் நடக்கவில்லை. எங்கோ ஒரு ஆப்பிரிக்கா தேசத்தில் நடக்கிறது, இதனால் என்ன பிரச்சனை என்று வளர்ந்த நாடுகள் நினைவு கொண்டிருந்த சூழ்நிலையில் 2022ஆம் ஆண்டு வைரஸில் ஏற்பட்ட மரபணு மாற்றங்களின் விளைவால் காங்கோவையும் தாண்டி 110 நாடுகளுக்கு தொற்று பரவல் நடந்திருக்கிறது. சுமார் 1 லட்சம் தொற்றாளர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, 2022 முதல் 23ஆம் ஆண்டு இந்த எம்பாக்ஸ் பெருந்தொற்றின் போது அதன் தொற்றாளர்கள் மரணமடைய செய்யும் விகிதம் 0.2% இருந்தது. தற்போது 2024ஆம் ஆண்டு காங்கோவில் பரவி கொண்டிருப்பது கிளேட் 1 வகையாகும். அதிலும் ரெட் சிப் பொருத்தப்பட்டு கிளாட் 1B வகை. இந்த வகை மனிதர்களுக்கு இடையே முன்னிலும் வேகமாக பரவும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மரண விகிதமும் 3 முதல் 5% ஆக அதிகரித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை வாசித்து அறிந்திருக்கிறோம். இதனுடைய தாக்கத்தையும் முக்கியத்துவத்தையும் அறிந்திருக்கிறோம். இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்கலாம். இந்த கொள்ளை நோய் தேசங்களில் மரணங்களையோ அச்சுறுத்தல்களையோ ஏற்படுத்தாதபடி, தேசங்கள் முடக்கப்படாதபடி கர்த்தர் கிருபை செய்ய நாம் இணைந்து பாரத்தோடு ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதிலும் பலவிதமான கொள்ளை நோய்களினுடைய பாதிப்பை நாங்கள் தற்போது கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த எம்பாக்ஸ் வைரஸ் என்று சொல்லப்படுகிற கொடிய நோயானது 116 நாடுகளுக்கும் மேலாக பரவி, குறிப்பாக காங்கோவிலே 70% அதிகமான பேர் பாதிக்கப்பட்டு ஆண்டவரை நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் தற்போது வரையிலும் அதற்கு சரியான போதுமான முழுமையான மருந்து, தடுப்பு மருந்து கண்டறியப்படவில்லை என்றும் கூறப்படுகிறதப்பா. இந்த உலக அளவிலே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய உலக சுகாதார நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நோயினால் அழிவு உயிரிழப்புகள் நேரிடாதபடி, தேசங்கள் முடக்கப்படாதபடி நீங்கள் இறக்க செஞ்சிருங்கப்பா. காற்றினால் பரவக்கூடிய இந்த நோய் தொற்றினுடைய பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இந்த நோய்க்கிருமிகள் அழிக்கப்பட நாங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.